Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் மிகவும் விரும்பும் மனிதரின் இதயத்தில் இடம் பிடிக்க வேண்டுமென்றால் நான் கூறும் எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் பூஜை அறைக்கு முன்போ அல்லது தென்மேற்கு மூலையிலோ உங்கள் வீட்டில் முருகப்பெருமானை நினைத்து இதுபோல் கோலமிட்டு விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். இதுபோல் செவ்வாய்க்கிழமைகளில் விளக்கேற்றி வந்தால் நீங்கள் விரும்பும் நபரின் இதயம் மாறும். காதலித்தது போல காதலிக்கத் தொடங்குவார். உங்கள் இருவருக்குள் இருந்த மன வேறுபாடுகள் நீங்கும். முருகப்பெருமானிடம் நீங்கள் வைக்கும் கோரிக்கை நியாயமானதாக இருக்க வேண்டும். ஆக இருந்தால் முருகப்பெருமான் உங்கள் இருவரையும் இணைத்து வைப்பார். மற்றொரு பரிகாரமும் இருக்கிறது. ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொண்டு அதில் நீங்கள் மிகவும் நேசி மனிதரின் பெயரை எழுத வேண்டும். பிறகு அந்த வெற்றிலையை தேன் நிறைந்த ஜாடியில் நனைத்து எடுக்க வேண்டும். இந்த பரிகாரம் நீங்கள் விரும்பும் நபரோடு நெருக்கத்தை அதிகரிக்கும். உங்கள் காதலரின் பெயரை சொல்லி உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு தீபம் ஏற்றுங்கள் அல்லது அகல் விளக்கை ஏற்றுங்கள். இந்து மத நம்பிக்கையின் படி சிராவண மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பச்சை வளையல்களை அணிய வேண்டும். வெள்ளை நிற ஆடைகளை வியாழக்கிழமைகளில் அணிய வேண்டும். இந்த இரண்டு நிறங்களும் சுக்கிரனுக்கு உகந்தவை. சுக்கிரன் காதல் காரகன். எனவே காதல் உறவுகளை கட்டுப்படுத்தும் என நம்பப்படுகிறது. தொடர்ச்சியாக மூன்று மாதங்களுக்கு லட்சுமி தேவி மற்றும் மகாவிஷ்ணுவின் உருவப்படத்திற்கு முன் ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக என்கிற மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு மணிகள் கொண்ட கிறிஸ்டல் ஜபமாலையில் எண்ணியபடி ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரம் உங்கள் காதலருடன் நெருக்கத்தை வளர்க்கும் என நம்பப்படுகிறது. உங்களின் கோரிக்கைகள் நியாயமாக இருந்தால் மட்டுமே இந்த எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு உதவும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.